ஞானசம்பந்த பெருமான் ஒரு வருடத்திலே என்னென்ன உற்சவங்கள் நடத்த வேண்டும் என்று ஒரு அருமையான பட்டியலை மயிலாப்பூர் தேவாரத்திலே பாடி அருளுகின்றார். அட்டிட்டல் காணாது போதியோ பூம்பாவா என்று புரட்டாசி மாதம் நிறைவழி உற்சவத்தை சொல்லுகின்றார். அடுத்தது ஐப்பசி ஓணம் காணாது போதியோ பூம்பாவா என்று ஐப்பசி மாதம் ஓணப்பெருவிழா, அது இன்று பல திருக்கோயில்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஓணப்பெருவிழாவை காணாது பைத்தியமா அப்படிங்கிற. கார்த்திகை விளக்கீடு காணாது போதிய கார்த்திகை மாதம் திருவிளக்கு ஏற்றி சொக்கப்பனை கொளுத்தி கோயில் முழுவதும் வீடுகள் முழுவதும் விளக்குகள் ஏற்றி அந்த உற்சவத்தை கொண்டாடுகின்றோம். இதை 5ஆம் 6ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அன்றைக்கு சற்றேறக்குறைய 1600 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஞானசம்பந்தர் இந்த உற்சவங்களை சொல்லுகின்றார். இதோ இன்னைக்கு நாங்க கண்டுபிடிச்சதில்லை, இன்னைக்கு நாங்க செய்யறதில்லை. அடுத்தது மார்கழி மாதம் ஆதிரை பெருவிழா, திருவாதிரை உற்சவம், ஆதிரை நாள் காணாது போதியோ பூம்பாவா என்று பாடுகின்றார். அடுத்தது தை மாதம் தைப்பூச பெருவிழா. இன்றைக்கு எல்லா திருக்கோயில்களிலும் தைப்பூச பெருவிழா நம்முடைய ஆதீனத்திற்கு உட்பட்ட திருவிடை மருதூர் தேவாரத்துல நாவுக்கரச பெருமான் அதனை குறிப்பிடுகின்றார். அந்த ஊர்ல தைப்பூச பெருவிழா சிறப்பானது என்று குறிப்பிடுகின்றார். தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவா என்று பாடுகின்றார். அடுத்தது மாசி மகம் உற்சவம். அந்த மாசி மகத்துல கடல் நீராட்டத்துக்கு சுவாமி அழைச்சிட்டு போனோம். இன்றைக்கு திருவெண்காடு கோயில்ல அது ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. மாசி கடலாட்டு காணாது போதியோ பூம்பாவா என்று பாடுகின்றார். மாசி மாதம் கடலாட்டு பெருவிழா.